ஆனா இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட், அந்த நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆக்ட்ல அந்த ஒப்பந்தம் என்ன சொல்கிறது? முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதி பாகிஸ்தான் என்றும், இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கிற பகுதி இந்தியா என்றும், ஐநூறுக்கும் மேற்பட்ட சுதேச சமஸ்தானங்கள் அவர்கள் விரும்பினால் இந்தியாவுடன் இணைந்து கொள்ளலாம், அவர்கள் விரும்பினால் பாகிஸ்தானோடு தங்களை இணைத்துக் கொள்ளலாம், அவர்கள் விரும்பினால் தனி நாடாகவும் இருக்கலாம் என்பதுதான் இந்திய சுதந்திர சட்டம். இந்தியா இண்டிபெண்டன்ஸ் ஆக்ட் சொல்லி சென்றது அதுதான். ஒருவேளை நம்ம சுதேச சமஸ்தானங்களை பட்டேல் மாதிரி இரும்பு மனிதர் இருந்து அதை ஒன்றிணைக்காவிட்டால் இன்னைக்கு இந்தியாவிற்குள்ளேயே ஐநூத்தி நாற்பது நாடுகள் இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த நாடு எப்படி எத்தகைய ஒரு விபரீதத்திலிருந்து, எத்தகைய ஒரு பெரிய விபத்திலிருந்து இந்த தேசத்தை காப்பாற்றியவர் சர்தார் பட்டேல் என்பது அப்போதுதான் நமக்கு தெரியும். நீங்க ஜெர்மனியை இணைத்தார்கள் என்று சொல்கிறார்கள். It took nine years to unite Germany. Italy இணைக்கப்பட்டது என்று சொல்கிறார்கள். ஜெர்மனி நான்கே துண்டுகள் தான், just four pieces of land Germany. அதை இணைப்பதற்கு ஒன்பது வருஷம் ஆச்சு. இத்தாலி இணைப்பதற்கு ரெண்டு, ஒரு சிறிய நாடு, இரண்டு மூன்று துண்டுகள் தான், அதை இணைப்பதற்கு நாலரை ஆண்டுகள் ஆச்சு, ஐந்து ஆண்டுகள் ஆச்சு இத்தாலி ஒன்றுபடுவதற்கு. ஆனால் இந்தியாவை ஐநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை ஒரே ஒரு வருஷத்திற்குள்ள இணைத்தவர் சர்தார் பட்டேல் என்று சொன்னால் அவர் எத்தகைய ஒரு பெரிய சாதனைக்கு சொந்தக்காரர்னு பாருங்க. அதனால்தான் there was a discussion in Constituent Assembly, Indian integration சொல்றதா இந்தியன் யூனிஃபிகேஷன் சொல்றதா அப்படின்னு ஒரு விவாதம் வருது. யூனிஃபிகேஷனா இன்டகிரேஷனா அப்படின்னு ஒரு விவாதம் வருகிறது. அந்த விவாதத்தின் போது பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், சம்பந்தமில்லாத நிலப்பரப்புகளை எந்த வகையிலும் தங்களுக்குள் தொடர்பில்லாத நிலப்பரப்பு நிலப்பரப்புகளை ஒன்றிணைப்பதுதான் யூனிஃபிகேஷன். ஜெர்மனியை யூனிஃபிகேஷன் ஆஃப் ஜெர்மனின்னு சொல்ல முடியும், ஏன்னா ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத நிலப்பரப்புகளை ஒன்றிணைத்தார்கள். ஆனால் இந்தியா இது வரலாற்று பூர்வமாக, பண்பாட்டு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, சமய ரீதியாக, எல்லா வகையிலும் ஆன்மீக ரீதியாக இது வரலாறு முழுக்க ஒரே தேசமாகத்தான் இருந்திருக்கிறது. நாம் அதை அரசியல் ரீதியாக, அரசாங்க ரீதியாக மாத்திரம்தான் ஒன்றிணைக்கிறோம். அதனால this is not unification of India, this must be integration of India என்று சொன்னவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். இதெல்லாம் இப்போ அம்பேத்கரை பத்தி பேசுற பல பேருக்கு தெரியறது இல்லை. அவங்க வாசித்த புத்தகத்துல அதெல்லாம் இல்லை, நடுவுல சில பக்கத்தை காணும். அப்படி ஒரு பிரம்மாண்டமான ஒரு பங்களிப்பை செய்தவர் சர்தார் பட்டேல் அவர்கள். அவரது நினைவை நாம் போற்ற வேண்டிய இடத்துல இருக்கிறோம். அதனால்தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் குஜராத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய சிலையை சர்தார் பட்டேலுக்கு நிறுவியிருக்கிறார். வேற யாருக்கும் இல்லாத ஒரு பெருமை சர்தார் பட்டேலுக்கு. உலகத்தின் மாபெரும் சிலை பட்டேலுக்கு தான் இருக்கு. இன்னொரு நூற்றி ஐம்பதாவது ஆண்டு இப்போ நவம்பர் ஏழாம் தேதி, அது வந்து பெர்சனாலிட்டி இல்லை, it's a phenomena. One fiftieth anniversary for a phenomena, the slogan Vande Mataram, the song Vande Mataram.
இதுவும் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி அஞ்சு தான். பங்கிம் சந்திர சட்டர்ஜி வந்தே மாதரம்ன்ற பாடலை இயற்றியது. அதற்கு அப்புறம் சில ஆண்டுகள் கழித்து ஆனந்த மடம் அப்படின்னு ஒரு நாவல், அந்த நாவல்ல இந்த வந்தே மாதரம் பாடலையும் இணைத்து அதை ஒரு புதினமாக அதை வெளியிட்டார். ஒரு இளம் சன்னியாசி பராசக்தியினுடைய சிலைக்கு முன்பாக அமர்ந்து அந்த தேவியை துதித்து பாடுவது போன்ற ஒரு பாடல் தான் இந்த வந்தே மாதரம் பாடல். வந்தே மாதரம் அப்படின்னா தாயை வணங்குவோம்னு அர்த்தம். அதுக்கு வேற பொருளே இல்லை, தாயை வணங்குவோம். பாரதி சொல்றான்ல தமிழ்ல, வந்தே மாதரம் என்போம் எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம்னு. அப்படி வந்தே மாதரம்னா தாயை வணங்குவோம்னு அர்த்தம். ஆனால் அந்த வந்தே மாதரம் பாடலை கேட்டு ஆங்கில ஆட்சியாளர்கள் அச்சமுற்று போனார்கள். அந்த கோஷத்தை தடை பண்ணாங்க. வந்தே மாதரம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த வந்தே மாதரம் முழக்கம்தான் நமது தியாகிகளெல்லாம் தூக்கு மேடையில கூட மனமகிழ்ச்சியோட தூக்கு கயிறை முற்றமிட வைத்தது இந்த வந்தே மாதரம் முழக்கம்தான். இந்த வந்தே மாதரம் முழக்கம்தான் வீட்டுக்குள் இருந்த இந்தியர்களை, இந்துக்களை எல்லாம் வீதியில வந்து ஆங்கில ஆட்சிக்கு எதிராக போராட வைத்ததெல்லாம் இந்த வந்தே மாதரம் முழக்கம்தான். வீடுக்கு வீடு வந்தே மாதரம், வீதிக்கு வீதி வந்தே மாதரம். அப்போது இருந்த ஆட்சியாளர்களை இந்த வந்தே மாதரம் நடுங்கச் செய்தது, மயங்கச் செய்தது, அச்சமுறச் செய்தது. நான் சொல்ற ஆட்சியாளர்கள் பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் சொல்றேன், இன்னைக்கு இருக்கிற ஆட்சியாளர்கள் சொல்லல. ஆட்சியாளர் ஆட்சியாளர்னா இன்னைக்கு இருக்கிறத டிரான்ஸ்லேட் பண்ணி யோசிக்காதீங்க. இன்னைக்கு வந்தே மாதரம் சொன்னா சில ஆட்சியாளர்கள் ரொம்ப பயப்படுறாங்க. என்ன காரணம் தெரியல. தாயை வணங்குவோம்னு சொன்னா அச்சமுறுகிற ஆட்சியாளர்கள் இன்னைக்கும் கூட இருக்கிறாங்க நம்ம நாட்டுல. அந்த அளவு ஒரு எழுச்சி. ஆனால் ஒரு தமிழனாக நமக்கெல்லாம் என்ன பெருமை என்றால், வந்தே மாதரத்தை பங்கிம் சந்திர சட்டர்ஜி வங்க மொழியில எழுதியதை இந்தியாவின் இன்னொரு மொழியில் முதல் முதலில் அதை தமிழில் மொழிபெயர்த்தவன் சுப்பிரமணிய பாரதியார் தான். ஐயா ம.பொ. சிவஞானம் சொல்கிறார், வந்தே மாதரம் பாடலை பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதும் போது அவர் கண் முன்னால் அவருக்கு தெரிந்த சமுதாயம் ஏழு கோடி வங்காளிகளை மனதில் வைத்துத்தான் அதை எழுதினார். ஆனால் சுப்பிரமணிய பாரதி அதை தமிழில் எழுதும் போது வங்காளிகளையோ தமிழர்களையோ மனதில் வைத்து எழுதவில்லை, முப்பது கோடி இந்தியர்களையும் மனதில் வைத்து எழுதியவன் சுப்பிரமணிய பாரதி. அதனாலதான் இந்தியாவின் முதல் தேசிய கவி சுப்பிரமணிய பாரதியார் தான் ஐயா ம.பொ. சிவஞானம் அவர்கள் சொல்வார். அதனால இந்த இரண்டு நூற்றாண்டு விழா, ஒன்று பட்டேலுக்கும் ஒன்று வந்தே மாதரத்துக்கும், இந்த நினைவு நமக்கு இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் அதையும் நாம் நினைத்து பார்க்க வேண்டும். ஏன்னா இந்து என்பது தர்மம், பாரதம் என்பது தேசம். தேசம் இல்லாமல் தர்மம் இல்லை, தர்மம் இல்லாமல் தேசம் இல்லை என்று பின்னி பிணைந்து வாழ்பவர்கள் தான் நாம் எல்லாருமே. ஒன்றை விட்டு ஒன்றை பார்க்க முடியாது. தேசம், தெய்வம், தர்மம் மூன்றுமே இது வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்த ஒரு திரிசக்தி தான் நமது நாடு. இந்து தேசத்தில் இந்துக்கள். நமக்கு பாகிஸ்தானில் இந்துக்கள் ஒரு புத்தகம் எழுதுனா அர்த்தம் இருக்கு.
இல்லையா? பிரிட்டிஷ் பிரிட்டன்ல இந்துக்கள் அப்படின்னு எழுதுனா அர்த்தம் இருக்கு, வங்கதேசத்தில் இந்துக்கள் அப்படின்னு எழுதுனா அர்த்தம் இருக்கு. இது எப்படி இருக்குன்னா, பாகிஸ்தானில் முஸ்லீம்கள்னு புத்தகம் எழுதுனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கு இந்து தேசத்தில் இந்துக்கள் என்று எழுதுவது. ஒரு ஒரு தேசத்தினுடைய பெரும்பான்மை சமுதாயத்தை சொல்லி, அந்த பெரும்பான்மை சமுதாயம் வரலாற்றில் படுகிற அவலங்களையும் அவமானங்களையும் சொல்லி, அவர்களுக்கு எதிர்காலத்தில் வர இருக்கிற அபாயங்களை எல்லாம் சொல்லுகிற ஒரு புத்தகம். It's right book at right time என்பதுதான் எனது கமெண்ட். இந்த புத்தகத்தை பற்றின எனது comment. Right book at right time by the right person. அவரால் தான் இதை எழுத முடியும். அதிலே ஊறி திளைத்தவர்களால் தான் எழுத முடியும். ஹிந்து என்றாலே இந்த தர்மத்தை பற்றி புரிந்து கொள்பவர்களுக்கு நிறைய சிரமம் இருக்கு. இந்த வார்த்தையே புதிது உங்களுக்கு. இந்த நாட்டில் கோடானு கோடி மக்களுக்கு they are not aware that they are Hindus. அதுதான் பிரச்சனையே. எங்க வீட்டில் நல்ல உதாரணம், நான் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தில் சேர்ந்து பணியாற்றும் போது, இந்து ஒற்றுமைக்காக பணியாற்றும் போது, எங்க வீட்டிலே எனது அனுபவம், எங்க அப்பா அம்மாவும் பயஸ், விரதம் இருப்பாங்க, கோவிலுக்கு போவாங்க, தான தர்மம் பண்ணுவாங்க. எங்க அப்பா பெரிய வள்ளலார் பக்தர். ஆனா தான் ஹிந்துன்னே தெரியாது அவருக்கு. எங்க அம்மாவுக்கு தான் ஹிந்துன்னு தெரியாது அதிகபட்சம். ஆனா எங்க அம்மாவுக்கு முஸ்லீம் தெரியும், கிறிஸ்டியன் தெரியும். அவங்கெல்லாம் முஸ்லீம், அவங்கெல்லாம் கிறிஸ்டியன்னு சொல்ல தெரியும். ஒரு தடவை எங்க அம்மாட்ட கேட்டப்ப நம்ம யாருமானே அப்படி பார்த்துட்டு நம்மெல்லாம் தமிழ் மதம் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. தமிழ் மதம் நினைக்கிறேன், இந்துன்னு தெரியாதுங்க அவங்களுக்கு. நான் சொன்னேன், அந்த ஆத்மா பரிசுத்தமா இருக்கு, அந்த ஆத்மா அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். நானும் இந்துன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி பரிசுத்தமான ஆத்மாக்கள் இந்த பாரத தேசத்துல இந்து சமுதாயத்தில் மாத்திரம்தான் பிறந்திருக்கிறார்கள். தன் பெயரே தெரியாத ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால், அதனாலதான் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால ஒருத்தர் தமிழ்நாட்டினுடைய பிரபல அரசியல்வாதி, நாங்க சனாதனத்தை ஒழித்து விடுவேன்னு சொன்ன போது பல பேருக்கு அது என்னன்னே பொருள் புரியல. புரிஞ்சா தானே கோவம் வர்றதுக்கு. வட இந்திய மாநிலங்கள்ல இருந்தா பல பேர் என்னையா ஒரு ஆள் சனாதனத்தை ஒழிப்பேன்னு சொல்றான், நீங்க எல்லாம் அமைதியா இருக்கிறீங்க, இங்கெல்லாம் அப்படியே எங்களுக்கு ரத்தம் கொதிக்குதுன்னு சொன்னா, உங்க டிக்ஷனரியில உங்க மொழியில சனாதனம்னா இந்து மதம்னு போட்டிருக்குடா, எங்க தமிழ்ல சனாதனம்னா இந்துன்னு போட்டு தொலைல நாங்க என்ன செய்யறது? தமிழ் அகராதியில் இல்லையே. அப்படி இங்க பூரா அகராதி தான் ஆட்சியில இருக்கு, தமிழ் அகராதியில் இல்லை. அதனால அவனுக்கு என்னன்னு தெரியல. சனாதனம்னா இந்து தானே அவனுக்கு தெரியவில்லை. அதனால அவனுக்கு அந்த கோபம் வரவில்லை. ஹிந்துன்னா கோபம் வரவில்லை. அந்த உணர்ச்சி இருக்குல்ல, ஹிந்து ஹிந்துவாக ரியாக்ட் பண்றது இருக்குல்ல, அது இந்துக்களுக்கு இல்ல வரலாற்றுல. இவன் ஜாதிக்காக ரியாக்ட் பண்ணுவான், மொழிக்காக ரியாக்ட் பண்ணுவான், ஊருக்காக ரியாக்ட் பண்ணுவான், சொந்த பந்தங்கள் தாயாதிகள் பங்காளிகள்னு கோவம் வந்து அருவாள் தூக்கிட்டு போவான். ஹிந்து ஹிந்துன்றதுனால ரியாக்ட் பண்றது இந்த ஹிந்து பிளட்ல இல்ல, ஹிந்து ஜீன்ல இல்ல. Because அந்த இடத்துல அவன் highly non violence, the highest amount of tolerance, acceptance, அதெல்லாம் அவனுக்கு இருக்கு. நீங்க இதை மற்ற மதங்களோட பொருத்தி பார்க்கவே முடியாது. கர்நாடகால பெங்களூர்ல டெக்கான் ஹெரால்டுன்னு ஒரு பத்திரிகை வந்தது. அந்த பத்திரிகையில ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில ஸ்பெஷல் எடிஷன், அந்த ஆங்கில பத்திரிகையில ஒரு சின்ன சிறுகதை போட்டிருக்கான். அந்த கதையினோட பேரு முகமது அண்ட் இடியட் அப்படின்னு ஒரு கதை.
அந்த கதையில ஒரு கேரக்டர் முகமதுன்னு இருக்கிறான். அந்த கேரக்டரை பத்தி சொல்லுகிற கதை தான் அது. ஆனால் அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து டெக்கான் ஹெரால்டு பத்திரிகை எரிச்சுட்டான். பத்திரிகை எரிச்சவன் யாருக்கும் இங்கிலீஷ் படிக்க தெரியாது. இங்கிலீஷ் படிக்க தெரியாதவன் இங்கிலீஷ் பத்திரிகையில வந்த கட்டுரையை பார்த்து கதையை பார்த்து கோபம் அடைஞ்சு எல்லாம் எரிச்சுட்டான். அப்ப ராமகிருஷ்ண ஹெக்டே தான் முதலமைச்சராக இருந்தார். அவர் டெலிவிஷன்ல தோன்றி மன்னிப்பு கேட்டார். தவறு நடந்துருச்சு, இனிமே இந்த மாதிரி நடக்காம பார்த்துக்கலாம் என்று மன்னிப்பு கோரினார். அப்போ அந்த இதை நான் பாராட்டுவேன். அந்த சமுதாயத்துக்கு அந்த உணர்வு இருக்குல்ல. நீ தவறாக ஏதோ ஒரு கதாபாத்திரத்தை சொன்னால் கூட அந்த கதாபாத்திரம் என் மன உணர்வை புண்படுத்தும் என்றால் நான் அதை அனுமதிக்க மாட்டேன்னு சொல்லுகிற அந்த துணிச்சல் அந்த சமுதாயத்துக்கு இருக்கிற நான் பாராட்டுவேன் அந்த சமுதாயத்தை. அதே கதையில ஒரு செக்ஸ் ஒர்க்கர், ஒரு பெண்மணி, அந்த பெண்ணை பற்றி எழுதியிருக்கிற அதே கதையில வருது. அந்த பெண்ணுக்கு பெயர் சீதா. ஒரு இந்து கோவிச்சுக்கலையே, ஒரு இந்து அருவாளை தூக்கிட்டு போகலையே. அவன் விறகு கட்டையை தூக்கிட்டு போய் எரிச்சானே, நீ ஒரு தீப்பெட்டியாவது எடுத்துட்டு போயிருக்காமல, ஒரு ரூபா தானே தீப்பெட்டி. யாருமே போகவில்லையே. சீதைன்னு எப்படி சொல்லலாம் ஒரு செக்ஸ் ஒர்க்கரை? அப்படி சொல்லவில்லையே. அந்த உணர்வுல நாம ஃபெயிலிங். ஹிந்துக்களின் உணர்வு மட்டம் எவ்வளவு இருக்கிறதோ அந்த அளவிற்குத்தான் நம்மை அரசியல் மதிக்கும், அரசாங்கம் மதிக்கும், பத்திரிகைகள் மதிக்கும், நீதிமன்றங்கள் நமக்கு ஆதரவாக பேசும், பொது சமூகத்தில் அந்த கருத்து உருவாகும். The level of Hindu consciousness, it should be again and again, it it should be raised. அப்படி இல்லைன்னா யார் மதிப்பா? ஒரு பழைய தமிழ் படம்ங்க, அதுல காதலியினுடைய முகத்தை பார்த்து ஒரு கதாநாயகன் பாடுற மாதிரி ஒரு காட்சி, முகமது சந்திர பிம்பமோ அப்படின்னு ஒரு பாட்டு, பழைய தியாகராஜ பாகவதர் பாடின பாட்டு. படமே ரிலீஸ் ஆகல, அந்த பாட்டை போடக்கூடாதுட்டான். முகமது சந்திர பிம்பம்னா இவர் சொல்றது காதலியின் முகம், முகம் அது சந்திர பிம்பமோ அப்படின்னு வருது. அவன் முகமதுன்னு சொல்லிட்டான், புரிஞ்சு. நான் மறுபடியும் சொல்றேன், இதை நான் பாராட்டுறேன்னு சொல்றேன். படம் வெளியில வந்து ரியாக்ட் பண்ணா கூட பார்த்துட்டு ரியாக்ட் பண்ணலாம் சொல்லலாம். படமே வரலைங்க, அதுக்குள்ள ரியாக்ட் பண்ணிட்டான். அதுக்கப்புறம் பாட்டை மாத்தி, ஓ இவ்வளவு எதிர்ப்பு வருதுன்னு வதனமே சந்திர பிம்பம்னு மாத்திட்டாங்க. அப்போ ஒரு உணர்வுள்ள சமுதாயம் எப்படி ரியாக்ட் பண்ணுது, எவ்வளவு ஒரு கான்சியஸா இருக்கு. எந்த இடத்துலையும் தான் ஹர்ட் ஆகக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது, யாரும் நம்மளை எள்ளி நகையாடி விடக்கூடாது, நம்ம யாரும் விமர்சனம் செய்து விடக்கூடாதுன்னு ஜாக்கிரதையா இருக்குல்ல. அவன் நம்ம அண்ணன் தம்பி தானே, நம்ம தொப்புள் கொடி உறவு தானே, நேத்து வரைக்கும் நம்ம கூட இருந்தவன் தானே. இந்தியாவிலே ரெண்டே மதங்கள் தான், those who were Hindus, those who are Hindus, அவ்வளவுதானே. அவனுக்கு அந்த உணர்வு வந்தது இல்லை, இப்ப நமக்கே அந்த உணர்வு இல்லை என்பதுதான் கேள்வி. அந்த உணர்ச்சி இருக்கணும். ராஜ்கிருஷ்ணன் ஒரு பெரிய எக்கனாமிஸ்ட் இருந்தார் திருவனந்தபுரம் யூனிவர்சிட்டியில. அவர் எக்கனாமிக்ஸ்ல ரொம்ப பெரிய அறிஞர், நம்ம நாட்டினுடைய லீடு எக்கனாமிஸ்ட்ல அவர் ஒருத்தர். மூன்று சதவிகிதத்திற்கும் குறைவாக ஒரு தேசத்தின் பொருளாதார வளர்ச்சி இருந்தால், தேங்கி போன பொருளாதாரமாக ஒரு தேசம் இருந்தால், அப்படித்தான் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வரைக்கும் இந்திய பொருளாதாரம் எண்பது வரைக்கும் அப்படிதான் இருந்தது. மூணு புள்ளி அஞ்சு பெர்சன்ட் தான் நம்ம ஜிடிபி குரோத்.
அதற்கு நம்ம நாட்டை சேர்ந்த பொருளாதார மேதைகள் வைத்த பெயர் என்ன தெரியுமா? ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னு பேர். ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னா தேங்கி போன பொருளாதாரத்துக்கு ஹிந்து ரேட் ஆஃப் குரோத்னு பேரு. நீங்க இப்பயுமே கூகுள்ல போய் அதை டைப் பண்ணி பாருங்க. மூணு புள்ளி அஞ்சு பர்சன்ட் கீழே ஜிடிபி குரோத் இருந்தா அது ஹிந்து ரேட் ஆஃப் குரோத். ஏன்னா அது வந்து ஸ்டேக்னேட்டட் எக்கானமி. இந்துக்கள் கர்மா தியரியை, கர்ம வினையை நம்புபவர்கள், விதிப்பயனை நம்புபவர்கள். அவர்களுக்கு வளர்ச்சியில முன்னேற்றத்துல பெரிய அக்கறை இருக்காது. எந்த விதமான முனைப்பும் அவர்கள் காட்ட மாட்டார்கள். தேங்கி போன சமுதாயம் வரலாற்றில் இந்து சமுதாயம். அதனால் அந்த பொருளாதாரத்துக்கும் Hindu rate of growth. But இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன நிலைமை? கொரோனாவுக்கு அப்புறமும் கூட, கடுமையான ஒரு நோய் நெருக்கடிக்கு அப்புறமும் கூட இன்னைக்கு உலகத்தின் மிகப்பெரிய ஜிடிபி குரோத் ரேட்ல அதிகமாக ஏழு சதவீதம் இருக்கிற நாடு பாரத நாடு. பல ஐரோப்பிய நாடுகள்லாம் நெகட்டிவ் குரோத்துக்கு போயிடுச்சு, நெகட்டிவ் ஜிடிபி. நாம தான் ஏழு சதவீதம் முன்னேற்றம். மிக விரைவில் உலகத்தின் மூன்றாவது பொருளாதார சக்தியாக இந்தியா இருக்கும்னு பல உலக அறிக்கைகள் சொல்கிறது. This must be the Hindu rate of growth. உலகத்தின் பொருளாதார வல்லரசாக மாறுகிற வலிமை இருக்கிற சக்தி இருக்கே, அதற்கு ஹிந்துன்னு பேர் இருந்திருக்கணும். நம்ம நாட்டில் அப்படிதான் வச்சாங்க. ஹிந்து குஷ்னு ஒரு மலை இருக்குங்க ஜாகிரபியில், ஆப்கானிஸ்தான்ல ஹிந்து குஷ் மலை. இப்ப நீங்க ஜாகிரபி படிச்சீங்கன்னா அட்லஸ் எல்லாம் வாங்கி பாத்தீங்கன்னா ஹிந்து குஷ் மவுண்டைன்ஸ் அப்படின்னு இருக்கும். What is the meaning of Hindu Kush? Hindu குஷ்னா it is a slaughter house of Hindus. ஹிந்துக்களை கூட்டம் கூட்டமாக லட்சக்கணக்கில் ஒரு மலையடிவாரத்துல வச்சு கொன்று குவித்த இடம் தான் ஹிந்து குஷ். ஹிந்து குஷ்னு அவன் பெருமையா சொன்னான், ஸ்லாட்டர் ஹவுஸ் இது. எப்படி கசாப்பு கடையில் ஆடுகளை மாடுகளை வெட்டி குவிப்போமோ அது மாதிரி வெளிநாட்டிலிருந்து படையெடுத்து வந்தவன் இந்துக்களை கூட்டம் கூட்டமாக கொன்று குவித்த இடம் அந்த மலை. என்று நம்ம ஹிந்து குஷ் மலைன்னு தானே சொல்றோம், ஹிந்து ரேட் ஆஃப் குரோத் தானே சொல்றோம். ஹிந்துன்னா என்னன்னே உணர்வு இல்லாம தானே நாம இருக்கோம். இந்த உணர்வை உருவாக்கி விட்டால் தான் இந்த நிலைமை மாறும். இதுல பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமை என்ன தெரியுமா, சிறப்பு என்ன தெரியுமா? இந்த புத்தகத்தில் அவர் bjp திட்டி எழுதியிருக்கிறார்.
ये प्रोडक्ट काफ़ी काम का है और इसे हर घर में होना चाहिए। ये आपके कपड़ों से तेल, ग्रीस, मेकअप, खाने के दाग।
இந்த புத்தகத்தில் அவர் bjp திட்டி எழுதியிருக்கிறார். அது இல்லாம எப்படி? இதுல பாருங்க, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருமை என்ன தெரியுமா, சிறப்பு என்ன தெரியுமா? இந்த புத்தகத்தில் அவர் bjp திட்டி எழுதியிருக்கிறார். bjp குறை சொல்லி எழுதின ஒரு புத்தகத்தை வெளியீட்டு விழாவிற்கு bjp பொதுச் செயலாளரே வந்து பேசுகிறார் என்றால், we are open to criticism.
We are open to criticism. சொல்லுங்க, bjp தான் சொல்ல முடியும். வேற கட்சி காங்கிரஸ் இப்படி செய்யவில்லைன்னு யாரும் சொல்ல முடியாதே. கம்யூனிஸ்டுகளுக்கு எப்படி சொல்ல, கம்யூனிஸ்ட் கருவிலே குற்றம், அவன் செய்யவே முடியாது அவனால். இதுல திமுக இப்படி செய்யவில்லைன்னு சொல்ல முடியுமா? திமுக ஏன் பிறந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியுமா, எப்படி பிறந்தது, ஏன் பிறந்தது? கட்சியோட நோக்கமே, அவதார நோக்கமே வேற. அவங்ககிட்ட எதிர்பார்க்க முடியாது. bjp தான் இதை எதிர்பார்க்க முடியும். ஏன்னா B J P in its own political limitations it has been doing well for Hindus, Hindu cause, Hindutva. B J P ஆட்சி வந்ததுனால தான், in spite of criticism I am telling, B J P ஆட்சி வந்ததுனால தான், நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இருந்ததுனால தான் காஷ்மீரில் ஆர்டிகல் முன்னூத்தி எழுபது நீக்கப்பட்டது. நரேந்திர மோடி அவர்கள் இல்லை என்றால் அயோத்தியில ராமர் ஆலயம் பிரம்மாண்டமாக எழும்பியதை நம் கண்களால் நம் காலத்தில் பார்த்திருக்க முடியாது. நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இல்லைன்னு சொன்னா சிஏஏ சட்டம் வந்து பாகிஸ்தான்ல உள்ள இந்துக்களுக்கு கூட இங்கே குடியுரிமை கிடைத்திருக்க வாய்ப்பே இல்லை. அமித்ஷா அவர்கள் இல்லைன்னா இந்த வக்பு சட்டம் வந்திருக்காது, இதை பத்தின விழிப்புணர்வே வந்திருக்காது. நிறைய இந்து கோயில்கள்லாம் வக்புக்கு சொந்தம்னு நமக்கு அமித்ஷா சொன்னதுக்கு அப்புறம் தான் நமக்கே தெரியுது. யோகி ஆதித்யநாத் சொல்றாரு, இந்த உத்தரப்பிரதேச அசம்பிளியே வக்போர்டு சட்டத்துல வக்பு வக்புக்கு தான் இருக்கு அப்படிங்கிறாரு. அவ்வளவு அவ்வளவு விபரீதகரமான ஒரு வக்பு பில் அது, வக்போர்டு அந்த ஆக்ட். இதெல்லாம் யாரு வந்ததுனால வந்தது. ஆனாலும் கூட இன்னும் போக வேண்டிய தூரம் நிறைய இருக்கிறது, செய்ய வேண்டிய பணிகள் நிறைய இருக்கிறது. அதையெல்லாம் இந்த புத்தகத்தில் நாம தெரிந்து கொள்றோம். Hats off to Anand Ranganathan that you have brought out. அவர் முத்தாய்ப்பா சொல்லுகிற வாசகம் என்ன தெரியுமா? இந்துக்கள் இந்தியாவில் இரண்டாம் தர குடிமக்கள் இல்லை, எட்டாம் தர குடிமக்கள் அப்படின்னு சொல்றார். We are no more secondary, we are the eighth class citizenship in this country. உலகத்துல எங்கேயாவது இருக்குமா? எங்கேயாவது இருக்குமா? உலகத்துல நாம பார்க்கிற நாடுகள்ல தொண்ணூறு சதவிகிதம் மெஜாரிட்டேரியனிசம் தான் இருக்கு எல்லா நாட்டிலையும். பெரும்பான்மை மக்களுக்கு தான் எல்லா சலுகை, பெரும்பான்மை மக்களுக்கு தான் எல்லா உரிமை. பல நாடுகள்ல சிறுபான்மைக்கு வாக்களிக்கிற உரிமை கூட கிடையாது, எல்லாமே பெரும்பான்மை. பக்கத்தில் இருக்கிற இலங்கை எடுத்துங்க, சிங்கள பெரும்பான்மை வாதம் தான் பேசினாங்க. சிங்கள அரசாங்கமே பெரும்பான்மை வாதம் பேசியதனால்தான் தமிழர்கள் பேரினவாதம் சிங்களர்கள் பேசியதால் பிரிவினைவாதத்தை தமிழர்கள் பேச வேண்டிய கட்டாயம் வந்துச்சுங்க. பேரினவாதத்தினுடைய ஆன்டிடோட்டு பிரிவினைவாதம், அப்படி வரத்தான் செய்யும். இன்னும் ஜனநாயக முதிர்ச்சி அடைந்த சில நாடுகள் இருக்கு. அமெரிக்கா மாதிரி நாடுகள், இங்கிலாந்து மாதிரி நாடுகள்ல பெரும்பான்மைக்கு என்ன சலுகை கிடைக்குமோ, பெரும்பான்மைக்கு என்ன உரிமை கிடைக்குமோ, பெரும்பான்மைக்கு என்ன சுதந்திரம் இருக்கிறதோ அது சிறுபான்மை மக்களுக்கும் it is assured அப்படிங்கிறதா தி மெச்சூரிட்டி ஆஃப் டெமோக்ரஸி. சிறுபான்மை மக்கள் நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம், உங்களுக்கும் you are at par with the majority அப்படின்னு சொல்லி நம்பிக்கை அளிக்கிற நாடுகள் தான் உலகத்தில் நிறைய நாடுகள். அது ஒரு பத்து சதவீதம் வச்சுங்க. உலகத்துல இந்தியா தான் ஒரே ஒரு நாடு, பெரும்பான்மை விட சிறுபான்மைக்கு தான் இங்க அதிக முக்கியத்துவம், அதிக உரிமைகள், அதிக சலுகைகள். It's a paradise of minorities. India is a paradise of minorities.
இங்கே இப்ப சிறுபான்மைக்கு என்னெல்லாம் சலுகை கொடுக்குறாங்க? ஒரு பள்ளிக்கூடம் நடத்தினா என்ன சலுகை, கல்லூரி நடத்தினா என்ன சலுகை, ஒரு சாதாரண மனுஷனா வாழ்ந்துட்டு இருந்தா கூட என்ன சலுகைன்னு சொன்னா பாதி பேர் இப்ப எங்க கன்வர்ஷன் கிடைக்குது போயிடலான்னு போய் கிளம்பி போயிருவீங்க. அதனால அதை கூட்டத்தில் சொல்லக்கூடாதுன்னே பல இடங்களில் சொல்லுவேன். நம்மால் நல்லா இருக்கவனுக்கு புத்தி மாறிடும். ஓ, இவ்வளவு சலுகை இருக்கா, நாம எத்தனை நாளா இந்துவா இருந்தோம்னு நினைச்சிரும். அப்படி ஒரு நிலைமை இங்க. கல்வி உரிமை சட்டம் இருக்கு, ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட். இருபத்தஞ்சு சதவீத இடங்களை அரசாங்கம் சொல்கிற ஏழை மாணவர்களுக்கு கொடுக்கணும் பள்ளிக்கூடங்கள். அந்த பணத்தை அரசாங்கம் கொடுக்கும். அவங்க எப்ப விரும்புறாங்களோ அப்ப கொடுக்கும். கொடுக்குறேன்னு சொல்லும், கொடுக்காது. அதனாலே இப்ப நிறைய பள்ளிக்கூடங்கள் மூடிட்டான், தமிழ்நாட்டை மூட போறாங்க. ஆனால் இது சிறுபான்மையினருக்கு பொருந்தாது. சிறுபான்மை நடத்தும் கல்வி நிறுவனங்களுக்கு இது பொருந்தாது. ஆனந்த் ரங்கநாதன் சொல்றாரு, மகாராஷ்டிரால மட்டும் ஏழாயிரம் ஹிந்து ஸ்கூல்ஸ் மூடிட்டாங்க இதனாலன்னு சொல்றாரு. என்ன கொடுமை பாருங்க, ஏழாயிரம் ஹிந்து ஸ்கூல்ஸ் மூடிருக்காங்க. தமிழ்நாட்டை they are at the verge of collapse, முடிய போற நேரத்தில் இருக்கு. பணம் வரல. இருபத்தஞ்சு பெர்சென்ட் மாணவர்களுக்கான பணம் அரசாங்கம் கொடுக்க வேண்டியதை கொடுக்கலைன்னா மேனேஜ்மெண்ட் எப்படி பணம் நடத்துவாங்க, பள்ளிக்கூடம் நடத்துவாங்க? அப்ப எவ்வளவு பெரிய அபாயத்துல இந்துக்கள் இருக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாம மசால் தோசையும் பூரி மசாலும் சாப்பிட்டுக்கிட்டு, பொங்கல்ல வடை இருக்கா, வடையில பொங்கல் இருக்கா, இது கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தா நல்லா இருக்கும், நம்மால் ஹோட்டல்ல உட்காந்துக்கிட்டு. மதுரைக்கெல்லாம் வந்தீங்கன்னா நான் சொன்னேன்னு சொல்லு, அவன் கொஞ்சம் கெட்டி சால்னா கொடுப்பான் அப்படிமா. சால்னா வாங்குறதுக்கு சிபாரிசு எங்க ஊர்ல எல்லாம். இதை தாண்டி சிந்திக்க தெரியாத சமுதாயமா இருக்குமே, இதை தாண்டி யோசிக்க தெரியாத சமுதாயமாக இருக்குமே. நான் ஹிந்து உணர்வோடு வாழ்ந்தா தானே என் எதிர்கால தலைமுறையும் ஹிந்துவாக வாழ முடியும் என்ற என் நம்பத்தன்மை இல்லாம இருக்குமே. எப்படி முடியாது? இன்னைக்கு ஒவ்வொரு இந்துவுக்கும் இந்து உணர்வு இல்லைன்னா, இந்த தர்மத்தை காப்பாற்ற வேண்டிய அக்கறை நமக்கு இல்லை என்றால், நம் வருங்கால தலைமுறை இதே கோயம்புத்தூர்ல, இதே தமிழ்நாட்டில், இதே இந்தியாவில் ஹிந்துவா வாழ முடியாத சூழல் உருவாகி விடுமே. அன்னைக்கு என்னென்ன சட்டங்கள்லாம் எத்தனை அரசாங்கங்கள் கொண்டு வரும்னு தெரியாதே. தொழில் நடத்த முடியுமா, கல்வி நிறுவனங்கள் நடத்த முடியுமா தெரியாதே. அப்ப இப்போதாவது நாம் விழித்தெழுந்து கொள்ள வேண்டாமா? வீட்டுல அரிசியை அரைகுறையா கூட வேக வச்சுட்டு கூட அப்படியே சாப்பிடலாம், வயிற்றுச்சல்லே மிச்ச அரிசி வெந்துரும். ஒரு காலத்துல நம்ம நாட்டுல anything national called as Hindu. ஆங்கில ஆட்சிக்கு எதிராக தேசிய கல்வி கொண்டு வரணும், தேசிய உயர்கல்வி கொண்டு வரணும் நினைத்த போது திருநெல்வேலியிலையும் நாகர்கோயிலையும் உயர் கல்வி நிறுவனங்களை ஆரம்பித்து கல்லூரி ஆரம்பித்த போது அந்த கல்லூரிகளுக்கு ஹிந்து கல்லூரின்னு தான் பேர் வச்சாங்க. ஹிந்து காலேஜ் இப்ப இருக்கு, திருநெல்வேலியில இருக்கு, நாகர்கோயில்ல இருக்கு. இப்ப அது செக்குலர் காலேஜா மாறிடுச்சு, ஹிந்து காலேஜா இல்ல. அப்ப எனிதிங் நேஷனல், ஆங்கில ஆட்சிக்கு எதிராக ஆங்கிலத்தில் பத்திரிகைகள்ல கருத்து சொல்லணும், ஒரு தேசிய கருத்து வரணும், அந்த தேசிய கருத்தை ஆங்கில ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி பத்திரிகை ஆரம்பிக்க போது அதற்கு பேரு தி ஹிந்து அப்படின்னு ஆரம்பிச்சாங்க. இன்னைக்கு இன்னைக்கு தி ஹிந்து எப்படி இருக்குன்னு பாருங்க.
இது ஆன்டி ஹிந்துவா மாறி போச்சு, தி ஹிந்து. நீங்க ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னால, எழுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால, சுதந்திரம் வருவதற்கு முன்னால ஒருவன் இந்துவாக இருக்க வேண்டும் என்றால் அவன் இந்துவாக வாழ்ந்தால் போதும், அவன் கோயிலுக்கு போனா போதும், அவன் விரதம் இருந்தா போதும், அவன் ஹிந்து தர்மத்தின்படியாக தனது வாழ்க்கையை தகவமைத்துக் கொண்டால் போதும், பாத யாத்திரை போனா போதும், காவடி தூக்கினா போதும், அக்னி சட்டி எடுத்து ஆடினா போதும். ஆனால் ஜனநாயகம் என்பது ultimately it's a game of numbers. இந்த ஜனநாயகத்தில் நாம இந்து தர்மத்தை சஸ்டெயின் பண்ணணும்னா நீங்கள் ஹிந்துவாக வாழ்வது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு ஹிந்துவாக வாக்களிப்பது முக்கியம். Unless you vote as Hindus, then there is no meaning living as Hindus. ஹிந்துவாக நீ வாக்களித்தால் மட்டுமே இந்து தர்மத்தை காப்பாற்ற முடியும். நம்ம எத்தனை பேர் ஜாதிக்கு ஓட்டு போடுறோம், கட்சிக்கு ஓட்டு போடுறோம், தலைவர்களுக்கு ஓட்டு போடுறோம், சினிமாக்காரனுக்கு ஓட்டு போடுறோம், சின்னத்துக்கு ஓட்டு போடுறோம், டாஸ்மாக்கு ஓட்டு போடுறோம், கோழி பிரியாணிக்கும் குவார்டருக்கும் ஓட்டு போடுறோம், ஐநூறு ரூபா காசுக்கு ஓட்டு போடுறோம். அட ஒரே ஒரு தடவை டாஸ்மாக்கு ஓட்டு போடுற நீ, கோழி பிரியாணிக்கும் குவார்டருக்கும் ஓட்டு போடுற நீ, ஜாதி பார்த்து ஓட்டு போடுற நீ, சினிமாக்காரனை பார்த்து ஓட்டு போடுற நீ, சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுற நீ, ரொம்ப சின்னத்தனமா ஓட்டு போடுற நீ, ஒரே ஒரு முறை வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்துவா நீ ஒரு ஓட்டு போட்டு பாரு, இந்துவா ஓட்டு போட்டு பாரு. ஹிந்துவாக வாழாதீர்கள் ஐயா, ஹிந்துவாக வாக்களியுங்கள் என்பதுதான் நமது கோரிக்கை. Our appeal to people, vote as Hindus. அதுக்கப்புறம் தான் மிச்சத்தை நாம பார்த்துக்க முடியும். இன்னைக்கு பவர்ல இந்துக்கள் அதிகாரத்தில் இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அப்படி இந்துக்கள் இந்துக்களாக வாக்களிக்கும் போது தமிழ்நாட்டிலே நிலைமை ரொம்ப மாறும். பல பேர் இங்கேயும் காவடி எடுப்பாங்க. நாம காவடி எடுக்க வேண்டாம். நாம இந்துவா ஓட்டு போட்டா பல பேர் இங்கே காவடி எடுப்பாங்க. நாம அக்கினி சட்டி எடுத்துக்கிட்டு வெப்பத்தை தூக்கிட்டு தெரிய வேண்டாம். நாம இந்துவா ஓட்டு போடுங்க, அவங்க அக்கினி சட்டி எடுத்துட்டு அப்படியே ஆடிக்கிட்டே இருப்பாங்க. நாம அலகு குத்திக்கிட்டு பறவை காவடியெல்லாம் பறக்க வேண்டாம். பாருங்க, அண்ணனும் அக்காவும் பறவை காவடி எடுத்துட்டு பறக்கத்தான் போறாங்க. எந்த அண்ணன் எந்த அக்கான்னு நான் சொல்ல மாட்டேன். இது ஒருவேளை கட்சி கூட்டமா இருந்தா சொல்லியிருப்பேன், பாவம் நடத்துறவங்களுக்கு சிரமம் வந்துடக்கூடாது அப்படின்றதுனால. நாளைக்கு அவங்க மேல எஃப்ஐஆர் வந்துடும். அவங்க அலகு குத்துவாங்க, அவங்க கோயில முட்டை போடுவாங்க, நானும் இந்துதான் அப்படின்னு சொல்லக்கூடிய காலம் தமிழ்நாட்டு சட்டமன்றத்தில் ஒலிக்க போகுது. எப்ப? Please vote as Hindus. நன்றி, வணக்கம்.
நன்றி பேராசிரியர் திரு Rama Srinivasan அவர்களே. ரொம்ப அழகாக இந்த புத்தகத்தினுடைய முக்கிய விஷயங்களை எடுத்து கூறி, அதில் அவர் காட்டினது ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் ஃபுல்லா தெரியணும்னா நீங்க புத்தகம் வாங்கி படிக்கணுங்கிற கருத்தையை நம்மிடையே சொல்லி அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அழகான ஒரு பஞ்ச் லைனா, those who were Hindus and those who are Hindus are the citizens of this country என்று சொன்னார்கள்.
நிறைய விஷயங்களை அவருக்கே உள்ள பாணியில ரொம்ப அழகா சொன்னார். அவருக்கு நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.